நாம நிதி கேட்டோம் ரெண்டு ஒன்றிய அமைச்சர்கள் வந்தாங்க ஆனா அவங்க உடனடியாக இடைக்கால நிதி உதவியை கூட செய்யல நம்முடைய நைனா நாகேந்திரன் கோபித்துக் கொள்ளக்கூடாது அவருக்கு உண்மை தெரியும் ஆனால் அவர் பேச மாட்டார் நீங்கள் பேசுங்கள் என்று தான் எனக்கு அனுமதி கொடுப்பார் இருந்தாலும் மாநில அரசோட நிதியை வச்சு நிவாரண பணிகளை நாம் செஞ்சோம் தொடர்ந்து ஒன்றிய அரசு கிட்ட நிதி கேட்டு கொடுக்காத அவங்கள கண்டிச்சோம் அப்பவும் வரல நாடாளுமன்றத்திலும் பேசணும் அப்பவும் வரல ஏன் நீதிமன்றம் போனோம் அதன் பிறகுதான் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு நிதியை அறிவிச்சாங்க அது எவ்வளவு கேட்டது முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் வேற வழி இல்லாம ஒன்றிய அரசு கொடுத்தது எவ்வளவு கொடுத்தது வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் நாம கேட்டதில் ஒரு விழுக்காட்டை கூட கொடுக்கல இப்படிதான் ஒன்றிய அரசு நடந்துகிட்டு இருக்கு சரி போகட்டும் இந்த பட்ஜெட்லாவது நம்ம கேட்ட நிதிகளை ஒதுக்கி தருவாங்கன்னு எதிர்பார்த்தோம் அதுவும் இல்லை தமிழ்நாட்டுக்கு நிதியும் கிடையாது நீதியும் கிடையாதுன்னு ஒதுக்கிட்டாங்க மீண்டும் மீண்டும் வஞ்சிக்குது ஒன்றிய பதாக அரசு அவங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கும் எலக்ஷன் வரக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும்தான் அறிவிப்புகளையும் நிதியும் கொடுப்பாங்க அதனால தான் நாம கேட்கிறோம் என்ன கேட்கிறோம் இந்தியாவோட வரைபடத்தில் மட்டும் தமிழ்நாடு இருந்தா போதுமா அரசாங்கம் வெளியிடக்கூடிய நிதி இருக்க வேண்டாமா ஒன்றிய அரசு திட்டங்கள்ல தமிழ்நாட்டின் பெயர் இருக்க வேண்டாமா தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள் அறிவிக்க வேண்டாமா தேர்தல் நேரத்தில் வாக்கு கேட்க மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தா போதும் நினைக்கிறாங்களா இப்படி நாம் கேட்கிற கேள்விகள் எதுக்கும் பாஜக இருந்து எந்த பதிலும் வராது திருநெல்வேலி அல்வான்னா உலகமே ஃபேமஸ் ஆனால் இப்போ மாநில நிலைக்கு ஒன்றிய அரசு தர அல்வா தான் அதை விட ஃபேமஸாக இருக்கு நம்ம திராவிட மாநில அரசை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசை பொருட்படுத்தாம நமக்கு நாமே தமிழ்நாட்டை மேம்படுத்திட்டு வரோம் அதனால்தான் ஒன்றிய அரசு வெளியிடுகிற எல்லா புள்ளி விவரங்கள்லையும் முன்னிலையில் இருக்கிறோம் அதுக்கு காரணம் வாக்களிச்ச மக்களான உங்களுக்கு நாங்கள் உண்மையாக இருக்கிறோம் ஒன்றிய அரசு மேல குறை சொல்லிட்டு எந்த திட்டத்தையும் உருவாக்க நாள் புது திட்டங்கள் இருக்கு நாங்கள் உருவாக்கிட்டே இருப்போம் நேற்றைக்கு கூட கங்கை கொண்டா சிப்காட்ல மூவாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் டாடா பவர் சோலார் நிறுவனத்தை தொடங்கி வச்சோம் அது மட்டுமல்ல இரண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விக்ரம் சோலார் நிறுவனத்துக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறேன் சோலார் நிறுவனத்துக்கு நாம ஆட்சிக்கு வந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டுல புரிந்துணர்வு ஒப்பந்தம் எம்ஒயு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அடிக்கல் நாட்டி நேற்று அதாவது ரெண்டே ஆண்டுல திறந்து வச்சிருக்கிறோம் அந்த தொழிற்சாலை மூலம் மட்டும் நாலாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது அதுல முக்கியமான என்னன்னு கேட்டாலும் எண்பது சதவீதம் பேர் பெண்கள் அந்த நிறுவனத்துக்கு நான் போனப்போ அங்கிருந்து ஒரு பெண் தொழிலாளர் என்கிட்ட சொன்னது அப்பா எங்க ஊர்ல எவ்வளவு பெரிய தொழிற்சாலையை கட்டி எங்களுக்கு வேலை கொடுத்திருக்கீங்க நன்றின்னு அந்த மகள் சொன்ன போது நான் நெகிழ்ந்து போனேன் அதே மாதிரி விக்ரம் சோலார் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆட்சி புரிஞ்சுணர்வு ஒப்பந்தம் எம்ஓயோ போட்டிருந்தாலும் அதுக்கு பிறகு அவங்க எந்த முயற்சியும் செய்யல அதை பத்தி கவலையே படல ஆனா நாம அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டை சூழ்நிலையை விளக்கி உறுதி கொடுத்து அந்த நிறுவனத்தை அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறோம் அதுலேயும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கிடைக்க போகுது நான் இப்பவே சொல்றேன் அங்கேயும் பெரும்பகுதி மகளிருக்குத்தான் வேலை வாய்ப்பு இப்படி சொல்றதுனால இந்த மாவட்டத்தான்களுக்கு கொஞ்சம் பொறாமை கூட வரும் உண்மையை சொன்னா ஒரு பெண் கல்வி பெற்று பொருளாதார சொந்த அடைஞ்சா அந்த குடும்பத்தோட தலைமுறையே உயர்ந்திருக்கும் அதனாலதான் என்னுடைய ஆட்சியில் மகளிருக்கான திட்டங்களை பார்த்து பார்த்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு விவசாயிகள் பயன்படக்கூடிய வகையில் எழுபத்தேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மெகா உணவு பூங்காவையும் அதே சிப்காட்டில் திறந்து வச்சிருக்கிறேன் அதன் மூலம் ஆயிரம் தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்னுடைய இந்த ஆட்சியில் நவீன தொழில்களை மையமா தமிழ்நாட்டை உயர்த்தணும் சென்னை கோவில் மட்டும் இல்லாமல் தென் தமிழ்நாட்டில் பிரம்மாண்ட தொழிற்சாலைகள் நிறைய அமையணும் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு சிறந்த வேலைவாய்ப்புகளை உருவாக்கணும் இதுதான் என்னுடைய இலக்கு அதை முன்னுரிமையாக கொண்டுதான் திட்டங்களை திட்டி முதலீட்டாளர்களுக்கு ஊக்கம் வந்து புதிய வரலாற்றை நம்ம திராவிட மாடல் ஆட்சி இருக்கு படித்த இளைஞர்களுக்கு இங்கேயே நல்ல வேலை கிடைக்கிறத உறுதி செய்வோம் இந்த தென்பாண்டி சீமையை தொழில் வளர்ச்சி நிறைந்த சீமையா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சின்னு ஒருங்காலம் சொல்லும் அந்த அளவுக்கு வலுவான அடித்தளத்தை உருவாக்கி இருக்கிறேன் உலக அளவிலான முதலீட்டாளர்களாக இருந்தாலும் இந்தியாவோட முன்னணி தொழில் நிறுவனங்களாக இருந்தாலும் அவங்களை நான் சந்திச்சா எங்கள் தென் மாவட்டங்களில் தொழில் தொடங்க வாங்கினது அப்படிதான் நான் கேட்பேன் நான் மட்டுமல்ல நம்முடைய அமைச்சர்கள் அதிகாரிகள் தென் மாவட்டங்களை முதலீடு செய்ய பரிசீலனை செய்யுங்கன்னு தான் நாங்கள் வேண்டுகோளை வச்சுக்கிட்டு வரோம் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சி என்பது புலி பாய்ச்சலா இருக்கும் நெல்லை தூத்துக்குடி விருதுநகர் போன்ற பகுதிகளின் முகமே மாறக்கூடிய அளவுக்கு முன்னேற்றமானது பிரம்மாண்டமாக இருக்கணும் என்பதுதான் என்னுடைய கனவு அது நிச்சயம் நினைவாகும் ஒரு பக்கம் இப்படி உழைச்சிக்கிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு எதிரானவங்க நம்ம மேல அவதூறுகளை அள்ளி வீசுறாங்க ஆட்சிக்கு கலங்களை ஏற்படுத்துறாங்க அவங்களுக்கு பதிலுக்கு பதில் பேசி நேரத்தை நான் வீணடைக்க விரும்பல நம்முடைய நேரத்தை ஆக்கபூர்வான பணிகளுக்கு செலவிடணும் அப்படிதான் நான் நினைக்கிறேன் விஷயக்கிருமையோடு அக்கப்போ ஊற்றல்கள் எல்லாம் காலப்போக்கில் காணாமல் போயிடும் இப்படி எத்தனையோ பேரை நாம இந்த அரைநூற்றாண்டுக்கு மேலான வகையில என்னுடைய வாழ்க்கையில பார்த்துட்டு தான் இருக்கேன் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அழுத்த நிறுத்தமா சொல்றது மற்றவங்க மாதிரி கட்டி தூரியம் வர கட்டி தூரம் வர எதிரிகளே இல்லைன்னு போடு நான் பேசுறவங்க இல்லை இந்த ஸ்டாலின் தோழமையில இருக்கக்கூடியவங்க பேசினாலும் சரி எதிர் முகாமில் குழந்தைங்க பேசினாலும் சரி அன்பா பேசினாலும் சரி கோபமா பேசினாலும் சரி அவங்க பேசுறதுல நியாயம் இருந்தாலும் சரி மக்களுக்கு நன்மை இருந்தா அதையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறவன் தான் நான் நமக்கு எதிராக பேசிட்டாங்கல்ல காழ்ப்புணர்வோடு இல்லை நான் எனக்கு தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்கள் வளரணும் அவ்வளவுதான் நம்ம வளர்ச்சியை பொறுத்துக்க முடியாம தான் நம்ம ஆட்சிக்கு கலமை ஏற்படுத்த சமூக வலைத்தளங்களில் ஒவ்வொரு செய்தியும் எப்படியெல்லாம் திரிக்கிறாங்க கருத்துருவாக்க செய்கிறாங்க அவங்கள நோக்கம் தான் திமுகவை எப்படி அழிக்கலாம் தமிழ்நாட்டோட வளர்ச்சியை எப்படி கெடுக்கலாம் ஏன்னா அவங்களுடைய நீண்டகால திட்டத்துக்கு தடையா இருக்கிறது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தான் அவங்களால பொறுத்துக்க முடியல இந்த ஆட்சி தான் தமிழ்நாட்டு முன்னேற்ற திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்துறாங்க உண்மையான வரலாற்றை தோண்டி எடுக்கிறாங்க மொழி உணர்வை கல்வி உரிமை மாநில உரிமை பேசுறாங்க அவங்களுக்கு இதெல்லாம் நம்ம பார்த்தா பிடிக்கல நான் உறுதியோ சொல்றேன் தமிழ்நாட்டுக்கு பக்கபலமா திமுக ஆட்சி எப்பவும் இருக்கும் திமுகவுக்கு பக்கபலமா தமிழ்நாட்டு மக்களாக இருக்கக்கூடிய நீங்களும் எப்பவும் இருப்பீங்க அவங்க என்ன சதி திட்டம் தீட்டி நேரடியாக வந்தாலும் சரி அது துரோகிகளை துறைக்கு அழைச்சிட்டு வந்தாலும் சரி அதை நாம நிச்சயம் முறியடிப்போம் ஏன்னா நாம தந்தை பெரியாரின் வழி வந்தவங்க பேரை அண்ணாவின் வழி வந்தவங்க தமிழக தலைவர் கலைஞருடைய வழி வந்தவங்க கொண்டிருக்கும் கொள்கையாலும் செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகளாலும் நாம தான் தமிழ்நாட்டை என்றென்றைக்கு மாள்வோம் அதுக்கு எப்பவும் உங்களுடைய துணை வேணும் அதற்கான ஆதரவை தொடர்ந்து நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் விழா ஆற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் திருநெல்வேலி மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி சுகன்யா அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்